கல்வாரி நாயகனாம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை நான் சொல்லுகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவர் சிலுவையிலே பேசினதான ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு காரியத்தை, ஒவ்வொரு ஆவிக்குரிய பாடத்தை நம்முடைய வாழ்க்கையில அது கற்றுத்தருகிறதா இருக்கிறது. யார் யாரெல்லாம் இதை பொறுமையாக அமர்ந்து ஆழ்ந்து தியானிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் இயேசுவினுடைய உன்னத அன்பையும் தேவன் கொடுக்கிறதான இலவச மீட்பையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்வார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. இந்த நாளிலே ஆண்டவர் சிலுவையிலே பேசினதான நான்காவது வார்த்தையை குறித்து கவனிக்க கர்த்தர் கிருபை தருவாராக. நான்காவது வார்த்தை ஜெபம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27வது அதிகாரம் 46வது வசனம், மார்க்கு 15வது அதிகாரம் 34வது வசனம். மத்தேயு 27:46, மார்க்கு 15:34. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். இந்த வார்த்தை, இந்த சிலுவையில் பேசினதான இந்த நான்காவது வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே எதை கற்றுத் தருகிறது என்று சொல்லி பார்ப்போமானால், நம் ஒவ்வொருவரும் எல்லா சூழ்நிலையிலும், நமக்கு வருகிறதான எல்லா சூழ்நிலைகளும் எல்லா நேரங்களிலும் ஜெபிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை மாத்திரம் கற்றுக் கொடுக்க, அது மாத்திரமல்ல, யாரிடம் நம்முடைய ஜெபம் செல்ல வேண்டும் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு பக்கம் பாவத்தின் நிமித்தம் அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்கள், மற்றொரு பக்கம் அவர் தேவனாய் இருந்த போதிலும் தான் எடுத்துக்கொண்ட அவதாரமாகிய மாம்சத்திலே ஏற்பட்ட வேதனைகள், இவைகள் நிமித்தம் அவர் யாரையும் குறை சொல்லவில்லை, யாரையும் கடிந்து கொள்ளவில்லை. ஆனால் மிகுந்த உருக்கத்துடனே பிதாவை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். ஏன்? அவருக்கு நன்றாக தெரிந்தது. நல்லா கவனிங்க, இந்த நாட்களிலே இந்த அனுபவம் நம்மிடத்திலே இல்லை. அப்படி வேதனை நெருக்கம் வரும் பொழுது நாம் யாராவது குறை சொல்லுவோம், யார் மீதாவது நாம் கசந்து கொள்ளுவோம். ஆனால் ஆண்டவர் இந்த இடத்துல யாரையும் குறை சொல்லவில்லை, யாரையும் அவர் கடிந்து கொள்ளவும் இல்லை. மிகுந்த உருக்கத்துடனே பிதாவை நோக்கி விண்ணப்பம் செய்கிறதை இங்கே நாம் பார்க்கிறோம். பிதா தான் இந்த காரியத்தை அனுமதித்தார். ஆகவே அவர்தான் நம்முடைய வேதனைகளுக்கெல்லாம் பதில் தர முடியும் என்பதை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்றாக அறிந்திருந்தார். யாக்கோபு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 13வது வசனத்திலே, உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். அன்பான ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகிற வேதனைகளுக்காக, நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற இழப்புகளுக்காக, நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற நெருக்கங்களுக்காக புலம்பிக் கொண்டிருந்தால், புலம்பிக் கொண்டிருக்காமல், அதை நன்றாக கவனிக்க வேண்டும். மனிதர்களிடம் ஆறுதலுக்காக நாம் ஓடாமல், எல்லாவற்றையும் குறித்து கவலைப்படாமல் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபிக்க தொடங்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்விலே ஒரு பெரிய பெரிய புதிய வெளிச்சம் உண்டாகும் என்பதில் சந்தேகமில்லை. சங்கீதக்காரனை குறித்து பார்க்கும் பொழுது தனக்கு விரோதமாக செய்யப்படுகிற எல்லா காரியங்களுக்காகவும் அவன் பதில் செய்யாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு முன்பாக ஜெபத்திலே வைப்பதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்காக உண்மையாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு நம் ஆண்டவர் இயேசு அனுபவித்த தாங்க முடியாத வேதனைகள், தாங்க முடியாத நெருக்கங்கள், தாங்க முடியாத கண்ணீர் வரும். இதை குறித்து கவலைப்படாமல் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை ஜெபத்திலே தான் நாம் கழிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய தெய்வீக சமாதானத்தை நம்மோடு நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய ஜனமே, இந்த நாட்களிலே நெருக்கம் வருகிறது, போராட்டம் வருகிறது என்று சொல்லி கலங்கி புலம்பி இராமல் அந்த காரியத்தை தேவ சமூகத்திற்கு கொண்டு போய் வைப்பீர்களானால் உங்கள் கவலைகளை மாற்ற அவரால் தான் முடியும். உங்க சூழ்நிலைகளை மாற்ற அவரால் தான் முடியும். இயேசு அந்த இடத்துல பாருங்க, பிதா தான் என்னுடைய வாழ்க்கையில இதை அனுமதித்திருக்கிறார், ஆகவே அவரிடம் போனால் தான் இதற்கு விடுதலை கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு பிதாவினிடத்திலே அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நெருக்கம் வரும் பொழுது, பிரச்சனை வரும் பொழுது, போராட்டம் வரும் பொழுது ஆண்டவர் மூலையில போய் உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்காமல் உங்க பிரச்சனையின் நேரத்தில், உங்க நெருக்கத்தின் நேரத்தில் தேவ சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணி பாருங்கள். உங்க விண்ணப்பங்களை அவரிடத்தில் ஏறெடுத்து பாருங்கள். எல்லாவற்றையும் அறிந்த பிதாவானவர் உங்க ஜெபத்தை கேட்டு அந்த சூழ்நிலைக்கு தேவையான பலனை, அதை தாண்டி செல்லத்தக்கதான பலனை கொடுக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே இந்த நான்காவது வார்த்தையின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிற ஒரு காரியம், பிரச்சனை வரும் பொழுது, நெருக்கம் வரும் பொழுது மற்றவர்களை நாம் பேசாமல், மற்றவர்களை குற்றப்படுத்தாமல் அந்த பிரச்சனையை, அந்த சூழ்நிலையை அதிலிருந்து விடுதலை கொடுக்கிற, அதற்கு பரிகாரத்தை உண்டு பண்ணுகிற, அந்த சூழ்நிலையின் நடுவிலே பலன் கொடுத்து ஜெயமாய் கடந்து போக பண்ணுகிற தேவ சமூகத்திலே போய் உங்க காரியங்களை சொல்லுங்க. ஜெபந்தான் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும். ஜெபந்தான் மாற்றங்களை கொண்டு வரும். ஜெபந்தான் சூழ்நிலைகளை மாற்றும். ஆகவே தேவனோடு கூட ஜெபத்தில் போய் உறவாடி பாருங்கள். உங்க காரியங்களை அவரிடத்தில் பேசி பாருங்கள். அவர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை.